London ல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. Bengaluru க்கு இப்ப நம்ம போக போறோங்க. ஆனா இதை நம்ம கொஞ்சம் மாத்தி யோசிக்க போறோம். என்னன்னா, நம்ம London ல இருந்து Bahrain போயிட்டு Bahrain ல இருந்து Bengaluru போக போறோம். நடுவுல Bahrain ல இறங்கி நம்ம ஃப்ரீயா Bahrain சிட்டியை டூர் பண்ண போறோங்க. எந்தவித காசு செலவு இல்லாம Bahrain கண்ட்ரிக்கு விசா எதுவும் எடுக்காம இலவசமா Bahrain சிட்டியை சுத்தி பார்த்துட்டு Bengaluru போக போறோம். இது எல்லாமே ஒரே பிளைட் ஜேர்னிக்குள்ள பண்ண போறோங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எங்க இருக்கோம்னா ஹீத்ரோ ஏர்போர்ட்டோட சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோங்க. இங்க இருந்து நம்ம இப்போ T4 போக போறோம். T4ல இருந்து நம்ம பிளைட். என் கூட ஒரு டெரிஃபிக்கான பிளைட் ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். Force assemble. இப்ப என்ன பண்ண போறோம்னா T4க்கு ஒரு ஃப்ரீ ட்ரெயின் எடுத்து போக போறோங்க. London வந்துட்டு ட்ரெயின் பிளாக் பண்ணலேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். இந்த ஃப்ரீ ட்ரெயின்ல போறது மூலமா அந்த ஆசை நிறைவேற போகுது. பிளான்ல ஒரு சின்ன மாற்றம்ங்க. அந்த ஃப்ரீ ட்ரெயின் இன்னைக்கு ஓடலையா, ஏன்னா ஏதோ ஒர்க் போயிட்டு இருக்குங்களா, சர்வீஸ் ஒர்க். அதனால இன்னைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்களாம். அதனால நம்மள ஆல்டர்னேட்டா பிக்கடலி லைன் வழியா போக சொன்னாங்க. அதுல வந்து நம்மள கார்டை டேப் பண்ணி போக சொன்னாங்க. காசு எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்களாம், ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இது வந்து ஈஸ்ட் பவுண்ட் பிளாட்ஃபார்ம் 2ங்க. இங்கிருந்து ஏறி நம்ம அடுத்த ஸ்டாப்ல இறங்கி வேற ட்ரெயின் மாதிரி T4 போக போறோம். ஹீத்ரோ ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ்ங்கிற ட்ரெயின் இன்னைக்கு ஓடி இருந்தா நமக்கு ஒரே ஒரு ட்ரெயின் ஏறினா போதுங்க. T3ல இருந்து T4 போய்க்கலாம். அந்த ட்ரெயின் இன்னைக்கு ஓடாத காரணத்தினால நம்ம இன்னைக்கு ரெண்டு ட்ரெயின் மாறி T3ல இருந்து T4 போக போறோம்.
எது எப்படியோ.
அப்படியே ட்ரெயினை விட்டு இறங்கி ஆப்போசிட்ல போக சொன்னாங்க. ஆப்போசிட்ல போனா நமக்கு T4 போற ட்ரெயின் வருங்களாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஷேப்ல இருக்க ட்ரெயின்ஸ் எல்லாம் London ல டியூப் அப்படிங்கிறாங்க.
Much, much, much later.
T4 வந்துட்டோங்க. டைம் இப்போ 6:10 ஆகுதுங்க. நமக்கு Bahrain ஃபிளைட்டு 9:50க்கு இங்கிருந்து கிளம்பும். 4 மணி நேரம் கையில் இருக்குங்க. நம்ம ட்ரெயின் வந்து அண்டர் கிரவுண்டுங்க. -1 ஃப்ளோர்ல அரைவ் ஆச்சு. மேல செகண்ட் ஃப்ளோர்ல டிபார்ச்சர். அங்க வந்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம ஃபிளைட் கல்ஃப் ஏருக்கான செக் இன் கவுண்டர் எதுன்னு பார்த்து அங்க போய் நம்ம பேக்கை டிராப் பண்ணணுங்க. பேக்கை டிராப் பண்ணிட்டு அப்படியே நம்ம உள்ள போய்க்க வேண்டியதாங்க. நம்ம ஃபிளைட் நம்பர் GF006ங்க. ஜோன் Fல செக் இன் நடக்குதான். T4 வந்துட்டீங்க. மருந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு பூட்ஸ்னு ஒரு கடை இருக்குங்க, 4058. அங்க போனீங்கன்னா வாங்கிக்கலாம். நம்ம 53ல நம்ம லான்ச் இருக்கு, அங்க போறோம். அப்படியே நடந்து வரும்போது இந்த Gulf Air லான்ச்சை பார்த்தங்க. இங்க நமக்கு ஆக்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர்ஸுக்கு மட்டும்தானா அப்படிங்கிறது தெரியல, கேட்டு பார்க்கலாம், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாங்க. ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, வருத்தமான விஷயத்தையே சந்தோஷமா சொல்ற பாருங்க. இந்த Gulf Air லான்ச் வந்து பிசினஸ் கிளாஸ் பேசஞ்சர்ஸ்க்கு மட்டும்தானா? நம்ம எக்கனாமிக் கிளாஸ் டிக்கெட் தாங்க வச்சிருக்கோம். அதனால நமக்கு எலிஜிபிள் இல்லையா. நம்ம இந்த லான்ச் ஆக்சஸ் பண்ணணும்னா 70 பவுண்ட் பே பண்ணணுமா. 70 பவுண்ட்னா கிட்டத்தட்ட 8000 ரூபாய் பக்கம் வருது. அதனால வேண்டாம், பாய் பாய் அப்படின்னு வந்துட்டாங்க. நம்ம அடுத்து இந்த ப்ரியாரிட்டி பாஸ் லான்ச் எங்கேயா இருக்கான்னு பார்த்து அங்க போயிடலாங்க. அங்க நமக்கு ஃப்ரீ தான், ஏன்னா நம்ம கிட்ட ப்ரியாரிட்டி பாஸ் கார்டு இருக்கு.
கேட் 10க்கு ஆப்போசிட்ல பிளாசா பிரீமியம் லாஞ்ச் இருக்காம், அங்க போக சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன பூட்ஸ் மருந்து கடை இதுதாங்க. மருந்து கடை மாதிரியா இருக்கு, ஏதோ சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்கு. இந்த T4ல நான் பார்த்த வரைக்கும் கல்ஃப் இல்லைன்னா இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் போற ஃபிளைட் மட்டும் தான் டிபார்ட் ஆகுது. அவங்க சொன்ன மாதிரியே கேட் 10க்கு ஆப்போசிட் இருக்க பிளாசா லாஞ்ச் வந்திருக்கோம். ப்ரியாரிட்டி பாஸ் எடுப்பாங்க அப்படின்னு செக் பண்ணலாம் வாங்க. அப்படி ப்ரியாரிட்டி பாஸ் வாங்கினாங்கன்னா இங்க உள்ள போகலாம், இல்லைன்னா வெளியே போயிடலாம். ப்ரியாரிட்டி பாஸ் வாங்குவாங்க. இங்கேயும் ஒரு சோகம் என்னன்னா ப்ரியாரிட்டி பாஸ் வாங்குறாங்க, பட் ப்ரியாரிட்டி பாஸ்ல ஆல்ரெடி எக்கச்சக்கமான பேர் உள்ள இருக்காங்களாம். அதனால நம்மள கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெயிட் பண்றதுக்கே ஒரு சூப்பரான ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. ரிசப்ஷன்ல ஒரு QR code scan பண்ண சொன்னாங்க. அந்த QR code scan பண்ணோடனே ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆச்சு. அதுல போய் நம்ம டீடைல்ஸ் என்டர் பண்ணதுக்கு அப்புறம் நம்மள ஒரு வெயிட் கியூல ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த பேஜை வந்து கான்ஸ்டன்டா ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருந்தா நமக்கு எந்த டேபிள் அலாட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. மினிமம் 20 மினிட்ஸ்ல இருந்து மேக்ஸிமம் 45 மினிட்ஸ் வரைக்கும் டைம் ஆகுங்களாம். டைம் இப்போ 7:20. நம்ம போர்டிங் 8:50க்கு ஆரம்பிக்குதுங்க. அப்படியே முன்னாடி போய் பார்த்து சாக்லேட் வாங்கணும். சாக்லேட் வாங்கிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதுக்குள்ள இந்த கியூ நமக்கு ஓப்பன் ஆச்சுன்னா உள்ள போலாங்க. அப்படி இல்லைன்னா மெக்டி எங்கேயா இருந்தா தேடி பிடிச்சி நம்மளோட ஆபத் பாந்தவன் மெக்டி தான், அங்க ஒரு பர்கர் சாப்பிட்டு போயிடலாம். ஏன்னா நமக்கு கல்ஃப் ஏர்ல ஃபுட் உண்டு. இந்த பர்கர் சாப்பிட்டு இப்போதைக்கு பசி ஆத்திட்டோம்னா அப்புறம் கல்ஃப் ஏர்ல போய் அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கலாங்க. WH ஸ்மித்னு ஒரு கடை இருந்ததுங்க. அங்கதான் கொஞ்சம் டியூட்டி ஃப்ரீல சாக்லேட் வாங்கினேன். வாங்கினது போக அங்கேயே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சிருந்தாங்க, அந்த சாண்ட்விச் ரோல்ஸ் அந்த மாதிரி. அதுல ஒரு ஸ்வீட் சில்லி சிக்கன் ரோல்னு ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது மட்டும் 5 பவுண்டு. ஒரு பாக்ஸ்ல 2 ரோல் மாதிரி கொடுத்தாங்க. நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான், யூகேவே காஸ்ட்லி தான். அப்புறம் இங்க வந்துட்டு அதிகமா செலவாகுதுன்னு யோசிச்சா ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ அதனால வாங்கிட்டேன். இன்னும் நம்ம ப்ரியாரிட்டி பாஸ்ல ஆட் பண்ண கியூ அப்படியே மூவ் ஆகாம அப்படியே தாங்க இருக்குது. ஸோ பசி ரொம்ப எடுக்குது. அதனால சும்மா இதை மட்டும் சாப்பிட்டு பசி கொஞ்சம் தணிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம கியூ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் லாஞ்சில் போய் சாப்பிட்டுக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. வழக்கமா நம்ம ஒரு நாட்டுக்குள்ள உள்ள போறோம்னா உள்ள போகும்போது ஸ்டாம்ப் குத்துவாங்க, வெளியே வரும்போது நம்ம பாஸ்போர்ட்ல ஸ்டாம்ப் குத்துவாங்க. யூகேவை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமா இருக்குங்க. நம்ம யூகேக்குள்ள அரைவ் ஆகும்போது மட்டும்தான் நமக்கு இமிகிரேஷன்ல பாஸ்போர்ட் போய் ஸ்டாம்ப் குத்தி வெளியே வருவோம். நம்ம டிபார்ட் ஆகும்போது நமக்கு இமிகிரேஷனே போக மாட்டோங்க. நேரா வந்து செக்இன் பண்ணுவோம், செக்யூரிட்டி கிளியரன்ஸ் முடிப்போம், முடிச்சுட்டு நம்ம கேட் என்னன்னு பார்த்துட்டு போய்க்கலாம். 9:50க்கு நம்ம ஃபிளைட்டுங்க. 8:50 போர்டிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். 8:20க்கு தான் கேட் போடுவாங்களாம். நம்ம ஃபிளைட் 8வது கேட்ல இருந்து கிளம்புதுங்க. 9:50க்கு நம்ம ஃபிளைட் இங்க இருந்து கிளம்புச்சுன்னா கிட்டத்தட்ட 7.5 மணி நேரம் ஜேர்னிங்க. நாளை காலையில Bahrain டைம் படி 7:20க்கு நம்ம அங்க ரீச் ஆவோம். லாஞ்ச் வேணும்னு கேட்டு நம்ம அந்த கியூல ஆட் ஆயிருந்தோம் இல்லைங்களா. 8:20க்கு மெசேஜ் வந்திருக்குது, உங்க டேபிள் ரெடி, 10 நிமிஷத்துக்கு ஹோல்ட் பண்றோம் அப்படின்னு. நான் இப்போ 8:40க்கு தான் பாக்குறேன். நீ எப்படியும் போக முடியாது, ஏன்னா 10 நிமிஷத்துல நமக்கு போர்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதனால ஸ்ட்ரைட்டா போர்டிங் கேட்டுக்கே போலான்னு இருக்குங்க. நான் வந்து இந்த வண்டியில டிக்கெட் புக் பண்ணும்போது சீட் எதுவும் புக் பண்ணலைங்க, வெறும் டிக்கெட் மட்டும் தான் போட்டேன். நமக்கு 2 ஃபிளைட் இருக்கு இல்லைங்களா. இங்கிருந்து பஹ்ரைனுக்கு ஒரு ஃபிளைட்டு, பஹ்ரைன்ல இருந்து Bengaluru க்கு ஒரு ஃபிளைட்டு. ஏதாவது ஒரு ஃபிளைட்ல விண்டோ சீட் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டேன். அவங்க இங்கிருந்து Bahrain போகும்போது எமர்ஜென்சி விண்டோ பக்கத்தில் சீட் தட்டுமா, லெக் ஸ்பேஸ் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதை சொன்ன உடனே வந்துட்டு Bengaluru போகும்போது உங்களுக்கு நான் விண்டோ சீட் தரேன் அப்படின்னாங்க. ஸோ பஹ்ரைன்ல இருந்து Bengaluru போகும்போது நமக்கு விண்டோ சீட் இருக்குங்க. Bahrain வந்து சிங்கப்பூர் மாதிரி ஒரு தீவுங்க. அதனால நம்ம Bahrain ல இருந்து டேக் ஆஃப் ஆகிறது மாசா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல பார்த்த மாதிரியே பிளாங்கெட்டு, பில்லோ, ஹெட்ஃபோன்லாம் ரெடியாக வச்சிருக்காங்க. இந்த எமர்ஜென்சி விண்டோ பக்கத்தில் அதிகமான லெக்ஸ் இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. போயிங் ஃப்ளைட்டுங்க, போயிங் 787-9 சீரீஸ் இது. 7 அப். டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிங்க. டின்னர் கொடுத்துருக்காங்க. பன்னு, சிக்கன் பிரியாணி, பட்டரு, இது ஒரு பட்டருங்க, கட்லரி, இது என்ன தெரியல, இது ஏதோ காரம், இது வந்து ஒரு டெசர்ட்டு, தண்ணி. வேற லெவலுங்க. நைட்டு 12 மணிக்கு 38,000 அடியில பறந்துட்டு இருக்கும் போது இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சூப்பரா இருக்கும் பிரியாணி. இது ஏதோ சாலட் மாதிரி இருக்குங்க. பட் இதோட டேஸ்ட் எனக்கு வந்து அவ்வளவா பிடிக்கல. பிரியாணி தான் வேற லெவல் பட்டாங்க. செம சூடா இருக்குங்க. நம்ம சீட்லயே இன்னும் என்டர்டைன்மெண்ட் இருக்குங்க. இந்த கீழே இந்த இடத்துல இருந்தது. பக்கத்துல இருக்க ஹெல்ப் பண்ணி இதை வெளியே எடுத்து கொடுத்தாரு. பட் இப்ப எதுவும் நான் பாக்குற மூட்ல இல்ல. எனக்கு பிடிச்ச படங்களா இருக்கு.
The next morning.
வளைகுடா நாடுகள்னு சொல்லப்படுற எந்த ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு இதுக்கு முன்னாடி நான் போய் காலை வச்சது இல்லைங்க. முதல் முறையா ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில காலை வச்சதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Welcome to kingdom of Bahrain. Time 7:20 ஆகுதுங்க. அப்படியே போய் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு Bahrain சிட்டி டூரை பத்தி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை பத்தி டீடைல்டா பார்க்கலாம் வாங்க. Bahrain ல காலை வச்சோன்னே வந்து வடிவேலோட ஃபேமஸ் காமெடி ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் நாம வந்து துபாயில எங்க பஹ்ரைனா ஷார்ஜாவா இல்ல அபுதாபியா அப்படின்னு சொல்லுவாருல்ல. ஆனா துபாய் எங்கேயோ இருக்கு, Bahrain எங்கேயோ இருக்குங்க. ஏசியால பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி தீவுகள் நாடா இருக்கும் இல்லைங்களா, அதுல மூணாவது சின்ன தீவு நாடு இந்த பஹ்ரைனுங்க. முதல் சின்ன தீவு வந்து மால்தீவ்ஸ் ஏசியாக்குள்ள, ரெண்டாவது சிங்கப்பூர், மூணாவது பஹ்ரைனுங்க. Bahrain வந்து கத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவுல இருக்குங்க. இந்த ரெண்டு நாட்டுக்கும் Bahrain ல இருந்து போறதுக்கு ரோட்லயே போலாம். காஸ்வே ஒண்ணு போட்டிருக்காங்க. வேணா ஒண்ணும் இல்லைங்க, கடலுக்கு மேல நம்ம பிரிட்ஜு கட்டினா அதுக்கு பேரு காஸ்வே அப்படின்னு சொல்லுவாங்க. 16 தெரியுது பாருங்க. அதுக்கு அப்படியே வந்து முன்னாடி வந்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கவுண்டர் இருக்குங்க. அந்த இன்ஃபர்மேஷன் கவுண்டர் தான் நான் சொன்ன சிட்டி டூரை பத்தி இன்கொயர் பண்ணணும். நான் ஆல்ரெடி ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டேங்க. இப்போ டைம் வந்து 7:30 ஆகுது. 8:20க்கு அந்த டூர் இங்கிருந்து கிளம்பும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ரிப்போர்ட் பண்ணிடணும். ஆன்லைன்ல தான் புக் பண்ணணும்ட்டு நீங்க ஆஃப்லைன்ல கூட புக் பண்ணலாம். இந்த ஃப்ரீ சிட்டி டூர் ரெண்டு இருக்குங்க. காலையில 9 மணி டூர் ஒன்று, நைட் 7 மணி டூர் ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். நான் காலையில 9 மணி டூருக்கு ஆன்லைன்லயே புக் பண்ணியிருந்தேங்க. இந்த டூர் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க Bahrain ல இறங்கும் போது உங்களுக்கு லே ஒரு டைம் குறைஞ்ச 5 மணி நேரத்துக்கு மேல இருந்தா நீங்க இந்த ஃப்ரீ சிட்டி டூர் பண்ணலாம். ஏன்னா இந்த சிட்டி டூரே 3 மணி நேரங்க. இந்த 9 மணி நம்ம சிட்டி டூர் போறதுக்கு 8:20க்குள்ள ரிப்போர்ட் பண்ணணும். நம்ம ரிப்போர்ட் பண்ணிட்டோங்க. நம்ம போய் அந்த கவுண்டர்ல சொன்னோடனே நம்மளோட இமெயில் கன்ஃபர்மேஷன் காமிக்க சொன்னாங்க. நான் எடுத்து காமிச்சேன், அவ்வளவுதான். அங்க ஒரு வெயிட்டிங் ஏரியா மாதிரி இருந்ததுங்க. அங்க உட்கார சொன்னாங்க. நான் உங்ககிட்ட நான் போய் டீ குடிச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணலினாலும் இந்த இன்ஃபர்மேஷன் டெஸ்க்ல வந்து உங்க பாஸ்போர்ட், அடுத்த பிளைட்டோட போர்டிங் பாஸ், இது ரெண்டையும் காமிச்சு புக் பண்ணிக்கலாம். காலையில ஒரு 6 மணி மாதிரி இருக்குங்க. எழுப்பி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. இந்த மஃபின், ஆம்லெட், டீ எல்லாம் கொடுத்தாங்க.
செம தூக்கத்துல இருந்தேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதை போட்டோ வீடியோ எதுவும் எடுக்கவும் இல்லைங்க. கல்ஃப் ஏர்ல சர்வீஸ் வந்துட்டு எனக்கு என்னமோ அவ்வளோவா பிடிக்கலைங்க. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி அளவுக்கு இல்லை. ஹாஸ்பிட்டாலிட்டினா இது வரைக்கும் நான் போன ஃபிளைட்லேயே பெஸ்ட் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சப்பாரா தான் இருந்தது. அதுல வந்துட்டு இந்த ஏர் ஹோஸ்டஸ் ஸ்டூவர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு விழுந்து விழுந்து கவனிப்பாங்க நம்மள. சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. சிரிப்பு அந்த இன்முகத்தன்மையெல்லாம் கம்மியா இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். அதனால எனக்கு வந்துட்டு சர்வீஸோட லெவல் வந்து ஒரு படி கீழே இருந்த மாதிரி தோணுச்சு. டூர் ப்ரோக்ராம் ஆப்ரேட் பண்ற அவங்களே வந்து அட்டண்டன்ஸ் பார்த்தாங்க. யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் இமிகிரேஷன் கூட்டிட்டு போனாங்க. எந்த கேள்வியும் கேட்கல, எல்லாரும் பாஸ்போர்ட்லயும் ஸ்டாம்ப் குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்மள இந்த டூர் ப்ரோக்ராம் ஆப்ரேட் பண்ற அந்த பஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பஸ்ல ஏத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு ஷோல்டர் பேக்கும் ஒரு ஹேண்ட் பேக்கும் இருந்ததுங்க. இந்த டூர்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றாங்களோ அவங்க ஷோல்டர் பேக் எல்லாம் அந்த ஃப்ரீ பஸ்ல எடுத்துட்டு போக முடியாது. ஸோ கல்ஃப் ஏரே வந்துட்டு ஒரு லாக்கர் ரூம் மாதிரி கொடுத்து அங்க நம்ம ஷோல்டர் பேக்கெல்லாம் வைக்க சொல்லிட்டாங்க. வச்சதுக்கப்புறம் அவங்களே லாக் பண்ணி கீ எடுத்துக்கிட்டாங்க. வெறும் ஹேண்ட் பேக்கேஜ் மட்டும் எடுத்துக்கிட்டு தான் இந்த பஸ்ல போய் சிட்டி டூர் பண்ண போறோம்.
Sunshine the whole year. We don't like the sun.
நம்ம கூட ஒரு டூர் கைடும் வந்தாருங்க. அவர் போக போக பஹ்ரைனை பத்தி நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்தாரு. 3 இடம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம பஹ்ரைன்ல இருக்க மிகப்பெரிய பள்ளிவாசலுக்கு தான் போக போறோம்.
To some country.
பஹ்ரைன்ல மற்ற நாட்டு தூதரகங்கள் இருக்கிற ஏரியா வந்திருக்கோங்க. இதுல ஜார்டானு, பிரான்ஸ் எம்பசி எல்லாம் நீங்க பாக்குற இந்த பில்டிங்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Bahrain ஒரு சின்ன தீவுங்க. அதோட நிலப்பரப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப Bahrain சிட்டியை கொஞ்சம் பெருசுபடுத்தியிருக்காங்க. எப்படின்னா கடல் மேல கொஞ்சம் மண்ணை கொட்டி லேண்ட் ரீக்ளமேஷன் மூலமா நிறைய ஏரியா இருக்க மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
Speak a lot, please. You need to.
இதுக்கடுத்து இங்க ஏதோ யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் இருக்குங்களா, அங்க போக போறோமா. மூணாவது பஹ்ரைனோட ஓல்டஸ்ட் மார்க்கெட் போக போறோம். சூப்பரா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. இதுதான் அந்த பள்ளிவாசலோட ப்ரேயர் ஹாலுங்க. எவ்வளோ பெருசா எவ்வளோ பிரம்மாண்டமா அமைதியா இருக்குன்னு பாருங்க. நான் ஒன்ஸ் வந்துட்டு நான் பேசுறதை நிறுத்திட்டேன்னா எவ்வளோ அமைதியா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்மளோட டூர் கைடு இதுக்குள்ள வரலைங்க. ஏன்னா இந்த பள்ளிவாசலோட சிறப்பம்சங்களை பத்தி சொல்றதுக்கு பள்ளிவாசலை சேர்ந்த ஒருத்தரே இருந்தாரு. அவர் தான் பிரேயர் ஹாலுக்குள்ள வந்துட்டு இந்த பள்ளிவாசல் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பள்ளிவாசலுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பள்ளிவாசல்ல இருக்கிற மர ஜாமானங்கள் எல்லாம் கேரளால இருந்து வந்திருக்குங்களா, எல்லாம் தேக்கு மரத்தால் ஆனது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
World, he has to face Mecca.
செமையா இருந்ததுங்க. உள்ள மாஸ்க பத்தி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இனி அடுத்து ரெண்டாவது ஸ்டாப் போக போறோம். மற்ற வளைகுடா நாடுகள் மாதிரியே பஹ்ரைன்லயும் அதிகமான ஆயில் ஏற்றுமதி நடக்குதுங்க. அது போக இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் மாதிரியே பஹ்ரைன்லயும் அதிகமான பேங்கிங் அண்ட் பினான்சியல் கம்பெனிகள் நிறைய இருக்கு. வழக்கம் போல ஒரு காலத்துல Bahrain வந்து பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல இருந்ததுங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இப்ப அமெரிக்காவோட கப்பல் படை எங்க இருக்குங்க. சுமார் 9000 அமெரிக்க கடற்படை வீரர்கள் இங்க பர்மனண்டா இருக்காங்க.
ஏன்னா செக்யூரிட்டிக்காக. ரெண்டாவது இடமா Bahrain ஃபோர்ட் வந்திருக்கோங்க. இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுங்களா. அதே உள்ள போய் பாக்கலாம். ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு அரை மணி நேரம் தான் டைம் கொடுக்குறாங்க. அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம எவ்வளவு பார்க்க முடியுமோ பார்த்துட்டு திரும்ப பஸ்ல ஏறிக்கணும். ஏன்னா மொத்தமாவே டூர் 3 மணி நேரம் தான் இல்லைங்களா. அதனால
Transit, transit.
UNESCO world heritage சைட்னாலே இப்படி செத்தெல்லாம் அடைஞ்சுதாங்க இருக்கு. முன்னாடி போறதுதான் நம்ம tour group.
Demolished.
Yeah, it's basically all ruins. Yeah.
Inside जाना है।
Gate of Bahrain சொல்லப்படுற பப் அல் Bahrain வந்திருக்கோங்க. Bahrain வந்து ஒரு காலத்துல பிரிட்டிஷ் கீழே அடிமைப்பட்டு கிடந்துனா, அப்போ இந்த கேட் ஆஃப் Bahrain தான் வந்து பஹ்ரைனோட ஒரிஜினல் பார்டருங்களா. நமக்கு பின்னாடி பாருங்க, இப்ப எவ்வளவு பில்டிங் தெரியுது. பிரிட்டிஷ்காரங்க பஹ்ரைனை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தப்போ இதுதான் வந்துட்டு பஹ்ரைனோட எல்லைங்களாம். இங்க வந்து தான் வந்து பிரிட்டிஷ் இமிகிரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு மக்கள் வந்து லக்கேஜ் எடுத்துட்டு உள்ள போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்க வந்து மார்க்கெட் இருக்குங்க. இந்த கேட் ஆஃப் பஹ்ரைனுக்குள்ள புராதன இதெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இங்க வந்து நம்மள ஏதாவது ஷாப்பிங் பண்ணி வாங்குறதுன்னா வாங்கிக்க சொன்னாங்க. பட் யாரும் எதுவும் வாங்கலைங்க.
10 टका फ्री लोकल मार्केट था।
ஃபைனலா இன்னைக்கு டீங்க. ஃபோர்ட்டுக்குள்ள யாரும் உள்ள போய் பார்க்கல, வேண்டாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால நம்ம டூர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்திலேயே முடிஞ்சிருச்சு. திரும்பவும் ஏர்போர்ட்டுக்குள்ள வந்து இமிகிரேஷன் செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிச்சிட்டோங்க. சாலிடா நம்ம கையில இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள இந்த பேர்ல் லாஞ்ச் நம்ம ப்ரையாரிட்டி பாஸ் வச்சிருக்கோம்ல, எங்கேயாவது லாஞ்ச் ஆக்சஸ் பண்ண முடியுதான்னு பார்த்து சாப்பிடலாங்க. காலையில இருந்து வெறும் ஒரு டீ மட்டும் தான் குடிச்சிருக்கோம். அதனால செம பசி. பாஸ் இங்க அக்செப்ட் பண்ணலைங்க. அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் கிரெடிட் கார்ட்ஸ் வச்சிருந்தாங்க, அது மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவாங்களாம். நம்ம கிட்ட அந்த கிரெடிட் கார்டு இல்லாத காரணத்தினால நம்ம லாஞ்ச் விட்டு வெளியே வந்துட்டோங்க. நமக்கு லே ஓவர் டைம் 7 மணி நேரம் இல்லைங்களா. 4 மணி நேரத்துக்கு மேல லே ஓவர் இருந்தா நமக்கு வந்து Gulf Air வந்து காம்ப்ளிமெண்டரி மீல் வச்சு தருவாங்களாம். அதை நம்ம வந்துட்டு செக் இன் பண்ணும்போது கேட்டு வாங்கணுமா. அது அந்த போர்டிங் பாஸ்லயே அவங்க ஸ்டாம்ப் வச்சு கொடுப்பாங்களாம். நான் கேட்டு வாங்க மறந்துட்டேங்க. அது மட்டும் கேட்டு வாங்கியிருந்தா நம்ம இப்ப ஃப்ரீயா சாப்பிட்டுருக்கலாம் அந்த மீல் வச்சு வச்சு. அது இல்லாத காரணத்தினால நம்ம இப்ப வந்து காசு கொடுத்து சாப்பிட வேண்டியதா இருக்கு. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, Gulf Airல வர மாதிரி இருந்ததுன்னா 4 மணி நேரத்துக்கு மேல லே ஓவர் டைம் இருந்ததுன்னா நீங்க செக் இன் பண்ணும்போதே நீங்க காம்ப்ளிமெண்டரி மீல் வச்சு ஸ்டாம்ப் வச்சுக்கோங்க உங்க போர்டிங் பாஸ்ல. நம்மளோட ஆபத் பாந்தவன் KFCங்க. மிடில் ஈஸ்ட்ல KFC taste கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்னாங்க. எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். ஒரு ஜிங்கர் மீல் வாங்கியிருக்கிறேன். இதுல ஒரு zinger burger, fried chicken, French fries, mojito, sauce, அப்புறம் இது ஏதோ மவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க வந்திருக்கு. டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியலைங்க. லைட்டா டேஸ்ட்ல ஒரு மைனர் டிஃபரன்ஸ் இருக்கு. மற்றபடி KFC சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. முதல் வாய் சாப்பிடும்போது தாங்க கிட்டத்தட்ட நம்ம ஊர் டேஸ்ட்ல இருக்க மாதிரி சொன்ன ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அடுத்த வாய் சாப்பிட சாப்பிட கம்ப்ளீட்டா வேற டேஸ்ட்ல இருக்குங்க. நம்ம ஊர்ல இந்த டேஸ்ட்ல கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு என்னமோ பர்சனலா இங்க சிக்கனோ இந்த பர்கரோ சாப்பிடுறத பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பிடிக்கவே இல்லை சுத்தமா. இதாங்க நம்ம ஃபிளைட் GF 280. 2:10க்கு இங்க இருந்து கிளம்புற Bangalore ஃபிளைட்ல தான் நம்ம போக போறோம். கேட் இன்ஃபோ 12:40க்கு போடுவாங்க. Bahrain டைம் படி இப்போ டைம் 12:25. ஸோ இன்னொரு 20 நிமிஷத்துல நமக்கு எந்த கேட்டுன்னு தெரிஞ்சிடும். GF 280 2:10க்கு நம்ம ஃபிளைட் இங்க இருந்து கிளம்புச்சுன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 20 நிமிஷம் ஜேர்னிங்க. ஜேர்னி முடிச்சு இந்தியா டைம் படி நைட் 9 மணிக்கு நம்ம Bangalore ரீச் ஆயிருவோம்.
Much, much, much later.
இதான் பிசினஸ் கிளாஸ்ங்க. எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. டேக் ஆஃப் லேண்டிங் எடுக்கலாம் ஆசையா இருந்தேங்க. விண்டோ சீட்னு பார்த்தா இது எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்துல இருக்க விண்டோ சீட்டு. ஒன்றும் விண்டோவெல்லாம் ஒன்றும் பெருசா தெரியலைங்க. நம்ம பக்கத்துல கும் இருட்டாதான் இருக்கு. ஏமாத்திட்டாங்க. சரி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். மறுபடியும் இந்த ஃபிளைட்ல ஃபுட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம பார்க்க முடியுங்க. வந்ததுக்கு நமக்கு லாபம் Bahrain சிட்டியை இலவசமா சுத்தி பார்த்தது மட்டும்தான். நமக்கு புட்டு கொடுத்துட்டாங்க. வழக்கம் போல வந்துட்டு பன்னு, அப்புறம் சிக்கன் ஐட்டம் என்னன்னு தெரியல. இது ஒரு சாலட்டு, தண்ணி, சாலட், அவ்வளவுதாங்க. இதுதான் கொடுத்துருக்காங்க. ரைஸ் வித் சிக்கன் கறி. இது ஒரு ஓகேவான சாப்பாடுங்க. ஆவரேஜா தான் இருக்குது.
Much, much, much later.
ஒரு வழியா இந்தியா வந்து சேர்ந்துட்டோங்க. டைம் நைட் 9:15 ஆகுது. மொத்தம் ஒரு 24 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு நாள் மாதிரி டிராவல் பண்ணி இந்தியா ரீச் ஆயிருக்கோம். இப்போ இமிகிரேஷன் முடிச்சிடலாங்க. முடிச்சுட்டு நான் ஏன் Gulf Air சூஸ் பண்ணி வந்தேன் அப்படிங்கறதுக்கான ரீசன் சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bangalore ஏர்போர்ட் ஏஸ்தட்டிக்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. காலை வச்சோடனே ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துருச்சுங்க. அநேகமா T2ல வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா T2ல தான் இந்த கார்டன் இருக்கு. நம்ம டிபார்ட் ஆகும்போது இந்த கார்டன் பார்க்க முடியும்னு நினைக்கிறேங்க. போகும்போது நம்ம ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல போனோம். ஏன்னா அதுதான் ரேட் கம்மி அப்படின்னு. வரும்போது அது ரேட் கம்மியா தானே இருக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. நான் ஏன் Gulf Air சூஸ் பண்ணா அதுக்கு இதுதான் ரீசனுங்க. நம்ம இந்தியால இருந்து ஒரு ஃபிளைட் கிளம்பும் போது டிபார்ச்சர் ஃபீஸ் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. இந்தியன் ஏர்போர்ட்ஸோட டிபார்ச்சர் ஃபீ ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதனால இந்தியால இருந்து ஃபாரின் போற எல்லா ஃபிளைட்டோட டிக்கெட் ரேட்டுமே சீப்பா தான் இருக்கும். அதே ஃபாரின்ல இருந்து இங்க வர ஃபிளைட் டிக்கெட்டுக்கான ரேட் அதிகமா இருக்கும். ஹீத்ரோ ஏர்போர்ட்டோட டிபார்ச்சர் ஃபீ வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. London ல இருந்து ஸ்ரீலங்கா வழியா நம்ம Chennai ரீச் ஆகணும்னா 45,000 ரூபாய் காமிச்சது. 45,000 அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த என்ன நல்ல ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு யோசிச்சப்பதான் இந்த Gulf Air காமிச்சதுங்க. 35,000 ரூபாய் London to Bahrain, Bahrain to Bengaluru. அப்படி நம்ம வரும்போது Bahrain ல வந்துட்டு ஃப்ரீயா கல்ஃப் ஏரே வந்துட்டு இன்ட்ரெஸ்டா இருக்கவங்களுக்கு ஃப்ரீ சிட்டி டூரும் காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிசர்ச் பண்ணும்போது தெரிஞ்சுது. ஸோ அதனாலதான் இப்படியே வந்துட்டோம். இதை தவிர்த்து பார்க்கும்போது எல்லா ஃபிளைட்டோட டிக்கெட் ரேட்டுமே 40-45,000 அந்த ரேஞ்சில் தான் இருந்ததுங்க. ஸோ அதனாலதான் Bangalore வரைக்கும் கல்ஃப் ஏர்லயே வந்துடலான்னு வந்துட்டேன்.
சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஏர் ஹோஸ்டஸ் சிரிக்கல, அதுதான் எனக்கு பெரிய குறையா படுது. மற்றபடி ஃபுட்டு Bahrain ல இருந்து Bangalore வரும்போது ஆவரேஜா இருந்ததுங்க. நேற்று நைட் London ல இருந்து Bahrain போகும்போது தாறுமாறா இருந்தது. ஸோ நீங்க London ல இருந்து Chennai போறதுக்கு London to Bahrain, Bahrain to Chennai flight இருக்கு. ஆனா அது 40,000 ரூபாய் டிக்கெட் ரேட் காமிச்சதுங்க. ஸோ அதனாலதான் ஒரு 5000 ரூபாய் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நான் Bangalore வந்துட்டேன். Gulf Airல வந்துட்டு நீங்க போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா போகலாம். சூப்பராகவே இருந்தது சர்வீஸ் எல்லாம். அவ்வளவுதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது ஒரு சூப்பரான ஃபிளைட் வீடியோவா இருந்திருக்கும். நீங்களும் பல புது இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.